ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களுடைய உதவி பாகிஸ்தானுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் தற்போது cricket உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. dhoni அவர்களுடைய புகழ் இந்திய அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவரை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற விஷயம் பிசிசிஐ cricket போர்டில் இருக்கவங்களுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. அவங்கள சரியாக பயன்படுத்தினா அடுத்தடுத்து நடக்க இருக்கின்ற அனைத்து விதமான ஐசிசி தொடர்களுமே இந்திய அணி தான் வெல்லும் அப்படின்னும், அதற்கு முக்கியமான காரணம் dhoni அவர்களுடைய இந்த ஒரு விஷயந்தான் அப்படின்னும் dhoni அவர்களை வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்காங்க பாகிஸ்தான் அணி முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர். அது மட்டும் இல்லாது இருபத்தைந்து கோடி ரூபாய் கூட நாங்கள் சம்பளமாக தர இருக்கிறோம், ஆனால் dhoni இதை எங்களுக்காக செய்யணும் அப்படின்னு அவங்க ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் சிஎஸ்கே அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. கேப்டன் பொறுப்பை தற்போது ruturaj gaikwad அவர்களிடம் கொடுத்துவிட்டு ஒரு சக வீரராக அணியில் dhoni விளையாடி கொண்டிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சூரியகுமார் யாதவ் அவர்களுடைய ஸ்டம்பிங்கை மகேந்திர சிங் dhoni அவர்கள் பண்ணது பெரிய அளவில் ரொம்பவே தற்போது பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாது நாதன் எல்லிஸ் அவர்களுடைய பந்து வீச்சில் ஒரு எல்பிடபிள்யூ வாய்ப்பு கிடைச்ச போது பவுலர் அப்பீல் பண்ணி அப்பீல் பண்ண போது ruturaj gaikwad அவர்கள் பார்த்தீங்கன்னா dhoni யை நோக்கி தான் இதற்கு ரிவ்யூ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. dhoni அவர்கள் கையை காட்டின உடனே அடுத்த செகண்டே அவங்க ரிவ்யூ எடுத்து அதன் மூலமாக விக்கெட்டும் கிடைச்சிது. இந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான cricket அறிவு இருக்கக்கூடிய மகேந்திர சிங் dhoni போன்ற ஒரு வீரரை இந்திய cricket அணி தற்போது சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். dhoni போன்ற ஒரு மிகவும் திறமையான ஒரு மனிதரை அவங்க இந்திய அணிக்கு மென்டராக போட்டாங்க அப்படின்னா அனைத்து விதமான ஃபார்மேட்லையுமே உலகின் நம்பர் ஒன் அணியாக இந்திய அணி தான் வந்து இருக்கும். இது போன்ற ஒரு வீரர் பாகிஸ்தான் நாட்டில் இல்லை அப்படின்னு நாங்கள் தினமும் ஏங்கி கொண்டு தான் இருக்கோம் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா ஷோயப் அக்தர் அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது சமீப காலமாக பாகிஸ்தான் அணியுடைய செயல்பாடு சர்வதேச cricket அளவில் மிகவும் மோசமாக இருக்குது. அனைத்து விதமான ஃபார்மேட்கள்லையுமே அவங்க சின்ன சின்ன நாடுகள்கிட்டெல்லாம் தோல்வியை தழுவி கொண்டிருக்காங்க. சமீபத்தில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இவங்க தான் வந்து தொடரை நடத்துனாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா லீக் சுற்றையே தாண்ட முடியவில்லை. அந்தளவுக்கு மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த தொடரில் ஒரு வெற்றியை கூட பதிவு சொன்னா செய்யாமல் பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா மிக மோசமாக விளையாண்டது அந்த நாட்டு வீரர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுது. இந்த நிலைமையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஷோயப் அக்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, dhoni போன்ற ஒரு நபர் மென்டராகவோ அப்படி இல்லைன்னா தலைமை பயிற்சியாளராகவோ வந்தால் மட்டும்தான் தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில பாகிஸ்தான் அணியை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா பாகிஸ்தான் அணி ஒட்டுமொத்தமாக அழிஞ்சே போயிடும் அப்படின்னு ஷோயப் அக்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் விளையாடிய காலத்தில் பாகிஸ்தான் அணி ரொம்ப வலுவான அணியாக இருந்தாங்க. எங்களுக்கு எதிராகவும் மகேந்திர சிங் dhoni அவருடைய திறமையான கேப்டன்ஷிப்பை வெளிப்படுத்தி எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துனாங்க. தற்போது வரைக்குமே நாற்பத்தி மூணு வயது நிரம்பிய போதிலும் dhoni அவருடைய cricket நுணுக்க அறிவுகள் பார்த்தீங்கன்னா எதிரணிக்கு பெரிய சவாலாக இருக்குது. இது போன்ற ஒரு வீரர் தற்போது பாகிஸ்தான் நாட்டுக்கு கிடைச்சாங்க அப்படின்னா எங்களுடைய ஒட்டுமொத்த தலைவலியுமே தீர்ந்து தீர்ந்துவிடும் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா ஷோயப் அக்தர் அவர்கள் பேசியிருக்காங்க. dhoni அவர்கள் பாகிஸ்தான் அணிக்கு தற்போது மென்டராக வந்தாங்க அப்படின்னா அவருக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் கூட சம்பளம் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னும் ஷோயப் அக்தர் அவர்கள் வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.